சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார், நான் முருகன் பேசுகிறேன்.
சார் சொல்லுங்க சார்.
இல்லை சார், பாதை இங்கிட்டு ஒதுக்கி போடுறாங்கன்னாங்க அங்கே. இது எப்படி சார் கணக்கு வரும்?
இல்ல சார், இப்போ எனக்கு வந்து அந்த இதே தெரியாது. பொதுவா நீங்க பாதைன்னு கேட்டிருந்தீங்கல்ல,
இல்லை, நான் சர்வே நம்பர் போட்டிருக்கேன். இப்போ நிலவியல் பாதைன்னா எப்படி சார்?
அதான். ஆமா, அதான் அந்த சர்வே நம்பர், அந்த சர்வே நம்பர்லயே சைடுல வந்து ஒதுக்கி விட்டாங்க.
இல்லை, அது எப்படி சார் ஒதுக்க முடியும்? நாளைக்கு இந்த பாதை இவங்க கவர்னருக்கு எழுதி கொடுப்பாங்களா? இவங்க எப்படி சார் இது நாளைக்கு இவங்க கல்குவாரி ஆரம்பிச்சுட்டு எங்களை வெளியே போய் சொன்னா நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்?
ஆமா ஆமா, நீங்க சொல்றது கரெக்ட் தான்.
அப்புறம் எப்படி சார் இதில் எப்படி நீங்கள் எப்படி பாதைக்கு போடுறதுக்கு எப்படி நீங்கள் ஒத்துக்கிறீங்க?
ஆனா இல்ல சார், நான் ஒத்துக்கல சார்.
இப்போ இந்த ஜேசிபி வச்சு அது ஓடை இருக்குன்னு சொல்லி அவங்க பத்திரத்திலே இருக்கு சார். அவங்க பத்திரம் போட்ட பத்திரத்திலே சைடில் ஓடை 12 அடி ஓடைன்னு இருக்குது. இப்போ அது இப்போ ஓடையை மெத்தி தான் பண்றாங்களா?
ஆமா ஆமா, அந்த சைடுல ஓடை இருக்கு.
இது எப்படி நீங்க அலோவ் பண்றீங்க சார்?
ஓடை மெத்தி தான் பண்றாங்களா?
இது எப்ப என்ன கணக்குன்னே தெரிய மாட்டேங்குது சார். ஒரு கிராம நிர்வாகத்துல ஒரு கிராம நிர்வாக அலுவலருக்கு தெரியாம ஒரு ஓடையை மெத்தி பாதை போடுறாங்க, ஒரு நிலவியல் பாதை அடைச்சிருக்காங்க. நானும் 2 மாசமா மனு கொடுத்துருக்கேன், எந்த இது இல்லைன்னா என்ன சார்?
அதாவது இப்ப உங்க மனுவுக்காக தான் சார் அன்னைக்கு நாங்க அளந்தது. அப்ப நீங்க மனு கொடுத்துருந்தீங்கல்ல, அது வந்து
ஆமா சார், நான் தான் இந்த சர்வே நம்பர்ல இருந்து நிலவியல் பாதை இருக்கு, வண்டி பாதை இருக்கு, உள்ளுக்குள்ள இருக்கு.
ஆ
இத்தனையும் மறிச்சு ஒரு கார்பரேட்டுக்கு வந்து சாதகமா இந்த அரசாங்கமும் இந்த வட்டாட்சியர் அலுவலகம் சிறுத்தூரம் செயல்படுதுன்னா அப்ப இதுக்கு என்ன சார் நான் அர்த்தத்தை நான் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு?
இல்ல இல்ல சார், அவங்க சாதகமா நாங்க செயல்படல.
வேற எப்படி சார் 2 மாசம் ஆச்சு, நீங்களே ஒத்துக்கிட்டீங்க உள்ள பாதை இருக்குன்னு சொல்லி உங்க மேப்ல இருக்குது.
ஆமா ஆமா, இருக்குன்னு அன்னைக்கு நான் சொன்னேன்ல.
பிற எனக்கு அகற்றி கொடுக்க மாட்டேன்னா எனக்கு என்ன சார் அர்த்தம்? நீங்க இப்ப நாங்க இதை வந்து நாங்க எப்படி எடுத்துக்கிறது? நான் வந்து
இல்ல சார், இப்ப நான் ஆர்ஐ கிட்டையும் கிளியரா சொல்லிட்டேன் சார். அவங்க வந்து முன்னாடியே நான் சொன்னேன், அளக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து அவங்க வந்து நிலவியல் பாதை வந்து இடையில போகுது, அவங்க ஆல்ரெடி போட்டிருக்காங்க.
3 பாதை உள்ளுக்குள்ள போகுது சார், உள்ளுக்குள்ள 3 பாதை போகுது.
ஆமா ஆமா, ஒண்ணு இது
இப்ப நீங்க எப்படி சார், நீங்க எப்படி கோரிக்கை நீங்க இது தடையில்லா சான்று கொடுத்துருக்கீங்க? ஒரு 3 நிலவியல் பாதை ஆக்கிரமிச்சு அவங்க கோரி போறதுக்கு எப்படி தடையில்லா சான்று கொடுத்தீங்க? அப்ப என்ன இதுல கொடுத்தீங்க? எனக்கு ஒன்றும் தெரியல இது சம்பந்தமா.
அதுதான் சார், இப்ப நான் தாசில்தார் வரைக்கும் சொல்லியாச்சு சார். நிலவியல் பாதை வந்து அவங்க போறதுதான்.
எங்களுக்கு வந்து இப்ப நீங்க நிர்வாக அலுவலர் சார், நாங்க உங்ககிட்ட தான் முறையிட முடியும். நான் சிஎம் செல்லுக்கு பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். இந்த இப்ப கூட நான் ரிமைண்டும் பண்ணிட்டு இருக்கேன்
அது இல்ல சார், நீங்க நான் திரும்பவும் நான் இங்க அவர் சஞ்சய் முருகன்கிட்ட சொல்லிட்டேன், நீங்க திரும்ப வந்து நிலவியல் ஆக்சுவலி நிலவியல் பாதை வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்ட்டு கேளுங்க. அதுக்கு வந்து நாம
சார். நான் சர்வே நம்பர் நான் உங்களுக்கு அந்த பெட்டிஷன் நான் வேணா நான் இப்ப வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சுறேன். நான் இந்த சர்வே நம்பர் வழியா வந்து எனக்கு போற காட்டுக்கு போற நிலவியல் பாதைன்னு சொல்லியிருக்கேன்.
இல்ல சார் அந்த
அந்த சர்வே நம்பர் போகுதுன்னா கடைசியில் என் காட்டுக்குள்ளே வந்து கல் உண்ணீங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்க அளங்க, அளந்து போட்டுட்டு இது பண்ணுங்க. அவங்க பத்திரத்தை வாங்கி பாருங்க சார், அதுல வந்து ஓடை இருக்குன்னு சொல்லியிருக்கு.
ஆமா ஆமா
அவங்க பத்திரத்திலே ஓடை இருக்குன்னு சொல்லி அவங்களே பத்திரம் எழுதியிருக்கிறாங்க சார்.
ஆ
அப்ப அந்த பத்திரம் பொய்யா சார்? அப்ப
இல்ல இல்ல சார், காட்டுக்குள்ள வந்து போகுது. அது வந்து நம்ம எஃப்எம்பி இது இதுல வில்லேஜ் மேப்ல வரும் சார், எஃப்எம்பில வந்து வரல.
சார் வில்லேஜ் மேப் பெரிய மேப் இருக்கு, வில்லேஜ் மேப்ல வரல, எஃப்எம்பில வரலன்னா என்ன சார்? அதான் பத்திரத்துல அப்ப ஒவ்வொரு பத்திரத்துல நீங்க குறிச்சு கொடுக்க போய் தானே சார் எழுதுறாங்க. அந்த அந்த பத்திரத்தை ஃபுல்லா பாருங்க, அவங்களுக்கு பட்டா மாத்திரைக்கு எல்லா பத்திரத்துலையும் பாருங்க, அந்த ஓடை இருக்குது வந்து காமிச்சிருக்காங்க சார்.
இந்த
நிலவியல் பாதை வண்டி பாதை இருக்குது, அந்த அவங்க பத்திரத்துல இருக்கு சார்.
இல்ல சார், ஓடை இருக்கு சார். நான் ஓடை வந்து இந்த ஓடையில இருந்து ஆரம்பிக்கல சார்.
ம் ம்
ஓடையில இருந்து ஆரம்பிக்கும் போது 2 நம்பருக்கு மட்டும் அந்த ஓடை போகும்.
ம்
அது வந்து என்னன்னா இது கவர்மெண்ட் ஓடை.
ம்
அதுக்கு பிறகு வந்து அவங்க அந்த காட்டுல இருந்து தண்ணி வாங்குறாங்கல்ல, பூஸ்திரி ஓடை.
ம் பூஸ்தி ஓடை.
அது வந்து
பூஸ்தி ஓடைன்னு சொல்லி அவங்க கோர்ட்ல மனு தாக்கல் பண்ண அந்த நீங்க கொடுத்த அந்த சர்டிபிகேட்லேயே பூஸ்தி ஓடைன்னு இருக்கு சார், ஒவ்வொரு இதுலயும் இருக்குது.
ஆமா ஆமா, பூஸ்திரி ஓடை வந்து நம்ம எஃப்எம்பில வராது.
ஆ
எஃப்எம்பி வராம இது வில்லேஜ் மேப்ல மட்டும் காட்டியிருப்பாங்க.
உங்க ஏ ரிஜிஸ்டர்ல வருதுல்ல சார்? ஏ ரிஜிஸ்டர்ல வருதுல்ல?
ஏ ரிஜிஸ்டர் வரும், ஏ ரிஜிஸ்டர் வரும்.
ஆ அப்புறம் அது எப்படி சார்? அப்ப இது என்ன கணக்கு சார் அப்ப?
என்ன அதுதான் சார். இப்போ திரும்ப வந்து நான் இந்த தாசில்தார்கிட்ட எல்லார்கிட்டையும் சொல்லியாச்சு சார். ஆர்ஐ கிட்டையும் அன்னைக்கு திரும்ப பேசிட்டேன் நான்.
ம்
அவங்க கேட்கறது வந்து ஆக்சுவலி நிலவியல் பாதை தான் கேட்கறாங்க அப்படின்ட்டு.
ம்
எதனா இப்ப நீங்க கேட்ட சர்வே நம்பருக்கு வந்து சார், அதே சர்வே நம்பர்ல ஓரத்துல வந்து ஆர்ஐ எழுதிங்க, ஓரத்துல ஒதுக்கி விட்டுருவோம் அப்படின்ட்டு ஆர்ஐ இது பண்ணி அந்த இதுல வந்து வேலியை வந்து அவர் இடத்துல இருந்து 6 அடி தள்ளி வந்து போடுறதுக்கு வந்து ஆர்ஐ வந்து அளந்து சர்வேயர் வச்சு 2 தடவை அளந்து அதை தள்ளி போட்டுருங்க 6 அடி அப்படின்ட்டு சொல்லிட்டு போனார்.
ம் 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 இல்ல அப்ப ஆர்ஐக்கு எதுவும் மேல இருந்து தவால் வந்திருக்கிறா சார்? இந்த மாதிரி ஓரத்துல ஒதுக்கி போட்டுருங்க, அவங்களுக்கு விடுங்கன்னு சொல்லியிருக்காரு சார். சார் அன்னைக்கு சப் கலெக்டர் மீட்டிங்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிலவியல் பாதையை எந்த காரணத்தை கொண்டும் அடைக்கக்கூடாது, அதை உடனே ஓப்பன் பண்ணி விடுங்கன்னு சொல்லி சப் கலெக்டர் ஆஃபீஸ்ல மீட்டிங் போடையில சிவகாசியில வச்சு அதை எழுதி கொடுத்துருக்குறாங்க சார்.
அது
சைன் பண்ணி எல்லாருமே கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா அந்த காப்பி எங்ககிட்ட இருக்கு, உங்ககிட்ட எல்லா ஆபீஸ்லயும் இருக்குது. அதுல
இல்ல அந்த காப்பி இப்ப நாங்க தாலுகாஸ்லயே கேட்டோம் சார், அந்த காப்பியே கிடைக்கல.
நான் தரேன் உங்களுக்கு, நான் வச்சிருக்கிறேன்.
சரி சரி சரி, அந்த இதை நீங்க கொடுங்க.
நான் இப்ப கோர்ட்ல போறதுக்கு நான் அந்த காப்பியை கொடுத்துருக்கிறேன், ஃபைல் பண்ண கொடுத்துருக்கு, நான் உங்களுக்கு காப்பி தரேன்.
சரி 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 சரி
இன்னைக்கு அந்த காப்பியை மென்ஷன் பண்ணி தான் நான் இன்னைக்கு எல்லாத்துக்கும் மெயில் கொடுக்க போறேன் இப்ப.
சரி சரி. இல்லை எடுத்து கொடுத்துருவோம் சார். நம்ம வந்து யாருக்கு சாதகமா இல்லை.
ம்
காரணம் வந்து நம்ம என்ன இது இது பண்ண முடியுமோ அதை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம் பாரு. 2 நாள் வெயில்ல அந்த 2-3 மணி வரைக்கும் எப்படியாவது வந்து நீங்க கொடுத்த லெட்டருக்கு வந்து நம்ம இது பண்ணணும் அப்படின்ட்டு எனக்கெல்லாம் வந்து நிக்கவே முடியல.
ம்
அப்படியே நிழல்ல தான் நான் அப்படியே உட்காந்துக்கிட்டேன். என்ன நடக்கிறது கூட எனக்கு அது அந்த வெயில் அவ்வளவு வெயிலா இருந்துச்சு.
இந்த இப்ப ஜேசிபி வச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களா சார்? பாதை எந்த சைடு ஓடையை மெத்தி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஓடையை மெத்தினதே அவங்க தான். அது அவர் தங்கராஜ் இதுலயே வருது. அந்த ஓடை இருக்குது, போட்டோ காப்பி இருக்கு சார். அது முன்னாடி வந்து ஊராட்சி சார்பா 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துல அந்த ஓடையும் வேலையும் பார்த்துருக்காங்க சார்.
அது நான் அளக்கும் போது அதுவும் நான் கேட்டேன் சார். அவங்க அந்த விஷ்ணு பிரசாத்த அவர்கிட்ட கேட்டேன், இதெல்லாம் ஓடை இல்லை அப்படின்னு.
ம் ம்
இல்ல இது எங்க இதுல காட்டு வரைக்கும் காட்டுலதான் ஓட போகுது, குளிஸ்திரி ஓட அப்படின்ட்டு ஏதோ சொல்லிட்டு இருந்தாரு.
ம். இது இந்த சைட்ல இந்த 12 அடி ஓடைய பாதை இருக்கு சார். ஓடையில தான் இப்ப நாங்க பாதையா போட்டுக்கிட்டு இருக்கோம். அதை தான் அன்னைக்குல இருந்து ஜேசிபி போட்டு மெத்திட்டாங்கன்னு சொல்றோம்.
இல்ல அந்த ஓட அளவு வந்து அளந்தாச்சு சார்.
ஆ.
ஓடையில இருந்து அவன் வேலி போட்டுருக்கான்ல, அந்த வேலி வந்து அவன் இடத்துல இருந்து கரெக்டா போட்டுட்டான்.
ஆமா சார்.
அவன் இடம் விடல, ஒண்ணும் விடல.
ம். ம்.
அந்த அந்த வேலி வந்து நீ எடுத்து 6 அடி வந்து அவங்களுக்கு வந்து பாதையை அங்கிருந்து வருது இல்ல, ஆல்ரெடி ஒரு 6 அடி 5 அடி விட்டுருக்கான்ல சார் உங்க காட்டு வரைக்கும்.
ம். ம். அது 3 அடி சார். அதுக்குள்ள ஒரு சைக்கிள் கூட போய் வராதுங்க.
போக முடியாது. அது 2 சைடு வேலி போட்டாச்சுனாலே ஒரு சைக்கிள்ல வந்து ஒரு சாக்கு எடுத்துட்டு போனா இப்ப ஓட்ட முடியாது.
ஆ. ம். ம்.
என்ன அது ஓப்பனா இருந்தா தான் நம்ம ஒரு சைக்கிள்லயே போக முடியும்.
ம். சரி.
நான் அது சஞ்சய் முருகன் வந்து ஆர்ஐ கிட்ட நீங்க பேசுங்கட்டு ஆர்ஐ நம்பர் வேற கொடுத்தேன் நான்.
ம். இல்ல ஆர்ஐக்கு எதுவும் அதிகாரம் கொடுத்துருக்காங்களா சார்? இந்த மாதிரி ஓடைய பாதையை மாத்தி போட்டுக்கலாம்னு சொல்லி எதுவும் வந்திருக்கா ஜிஓ?
இல்ல இல்ல ஆர்ஐக்கு அதிகாரம் கொடுக்கல சார், யாருக்குமே அதிகாரம்.
ஆ. பிறகு எப்படி சார் இது வந்து நீங்க முடிவு பண்ணி மாத்துறீங்க? அப்ப என்ன?
நான் சார் எனக்கே இது வந்து இந்த இதுதான் நீங்க கேட்டிருக்கீங்க அப்படின்னு எனக்கே தெரியாது. நீங்க வந்து திரும்ப இங்க வாட்ஸ்அப்ல போட்டதை வச்சுதான் அப்பனா நீங்க வந்து ஆக்சுவலி நிலவியல் பாதை தான் நீங்க கேக்குறீங்க, இவங்க இந்த மாத்தி எடுத்து கொடுத்துட்டாங்கன்ட்டு எனக்கே மைண்ட்ல ஸ்ட்ரைக் ஆச்சு.
ம். சார் 10 தடவை மெயில் கொடுத்துருக்கேன் சார். 10 தடவை வந்து 100 பேருக்கு மெயில் கொடுத்துருக்கேன். கலெக்டர்ல இருந்து எல்லாத்துக்கும் மெயில் கொடுத்துருக்கேன்.
என்ன
இந்த இப்போ நான் கலெக்டர்கிட்ட பேசுறேன்.
அது இல்ல சார், நீங்க திரும்ப மனு கொடுங்க.
கலெக்டர்கிட்ட இப்போ நான் பேசுறேன் சார்.
ஆக்சுவலி நிலவியல் பாதை நீங்க வந்து மென்ஷன் பண்ணிருங்க. எனக்கு வந்து
சார் நான் நிலவியல் பாதைன்னா என்ன சார்? ஆட்சியில் நிலவியல் பாதை வேற, வேற வேற எனக்கு பாதை வேறயா சார் நான் கேட்க முடியும்?
இல்ல அந்த சர்வ நம்பர்ல நீங்க மென்ஷன் பண்ணீங்க.
அவங்க அடுத்தவங்க காட்டுல போய் நான் போய் பாதை கேட்க முடியுமா சார்?
அது இல்ல, நீங்க சொல்றது கரெக்டு தான் சார்.
எனக்கு ஆ.
என்ன இப்ப எனக்கு அதான் டவுட் இருந்துச்சு.
நான் எந்தெந்த சர்வே நம்பர் வழியா போற பாதைன்னு சொல்லி அத்தனையும் கொடுத்துட்டேன். ஏன்னா இதுக்கு மேல உங்க வில்லேஜ் மேப்ல இல்லாதயா சார் என்கிட்ட இருக்க போது?
இல்ல இல்ல இல்ல
ஆ.
சரி சார், நான் தாசில்தார் கிட்ட திரும்ப பேசிடுறேன் சார்.
ம். இப்போ தாசில்தார் நம்பர் இருக்குமா சார்?
பேசிட்டு
தாசில்தார் நம்பர் கொடுங்க, நான் பேசுறேன். இல்லை நான் கலெக்டர்கிட்ட அடிக்கிறேன்.
இல்ல இல்ல நீங்க தாசில்தார் நம்பர் நான் கொடுக்குறேன், நீங்க பேசுங்க.
ஏதாவது கொடுங்க. இல்லை கலெக்டர்கிட்ட வேணா அடிப்பேன். கலெக்டர் அடிச்சா கலெக்டர் இங்கே கொண்டு வந்தால் தான் சார் சரியா இருக்கும்.
இல்ல இல்ல
கலெக்டர் நம்பர் இருக்கு. தாசில்தார் நம்பர் இருக்கா சார்?
இந்த பக்கம்
31. பேர் சார்?
விஜய் மாரி சார்.
சரிங்க. லேடிஸா சார்?
லேடிஸ் சார். நீங்க ஆர்ஐ கிட்டையும் ஆர்ஐ நம்பர் வேணா கொடுக்கட்டா சார்?
கொடுங்க சார்.
பேசுறீங்க. காரணம் வந்து நம்ம என்ன நம்ம கோரிக்கையோ அதை நீங்க கேட்டுருங்க.
பேர் சார்? சார் பேர்?
இது பரமசிவம் சார்.
சரிங்க சார், நான் பேசுகிறேன். ஓகே சார்.
ஆர்ஐ கிட்ட நீங்க பேசிட்டு தாசில்தார் கிட்ட பேசுங்க.
சரிங்க சார். ஓகே, thank you.
என்ன ஏதோ நீங்க உங்க கோரிக்கையை வந்து எங்களை ஆட்சி நிலவு பாதை கேட்டுட்டு இருந்தோம்.
சரிங்க சார்.
நீங்க இது சைட்ல ஒதுக்கி கொடுத்துட்டீங்க.
ம்.
எங்களுக்கு வந்து இல்லைன்னா அவரை வந்து ஆட்சியில் நிலவியல் பாதைக்கு வந்து கலெக்டர்கிட்ட பெர்மிஷன் வாங்கி தான் ஆக்சுவலி இது சைட்ல நம்ம எடுக்க முடியும்.
ம்.
இப்போ நீங்க இப்போ நாங்க எடுத்து கொடுத்துருக்கோம்ல சார், இப்போ அந்த நிலவியல் பாதை வந்து ஷிஃப்ட் பண்ணி அவர் மனு கொடுத்துருக்கணும்.
ம். ம்.
எனக்கு வந்து என்னுடைய இடத்துல வந்து நிலவியல் பாதை போகுது, அதுக்கு பதிலாக நான் இந்த இடத்துல வந்து இடம் கொடுக்குறேன் அப்படின்ட்டு சம்மதம் தெரிவிச்சு அதுக்கு பிறகுதான் நம்ம எடுத்து ஆச்சு.
ம்.
அதுதான் ப்ரொசீஜர்.
இல்ல அப்படி கூட கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அன்னைக்கு சப் கலெக்டர் ஆஃபீஸ்ல சப் கலெக்டர் சார் சொன்னாரு.
நம்ம இஷ்டத்துக்கு இப்ப இல்ல, அதான் இல்ல இல்ல அந்த மாதிரி தான்.
சார் சொன்னாங்க, ஏன்னா நிலவியல் பாதை யாருமே மறிக்க முடியாது, மறிக்கிறதுக்கு அதிகாரம் இல்லை, உடனே ஓபன் பண்ணுங்கன்னு சொல்ல போய் தான் அன்னைக்கு நிலவியல் பாதை ஓபன் பண்ணாங்க.
அப்ப ஆமா ஆமா.
என்ன அந்த இது தீர்மானம் போட்டது கூட இருக்கு. நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல குரூப்ல போட்டு விடுறேன், இந்த மெயிலும் பண்றேன் எல்லாத்துக்குமே, அந்த காப்பியும் வச்சு சார்.
சரி சார்.
ஓகே.
இல்ல சார், ஒன்றும் இது இல்லை சார். நம்ம திரும்ப நாங்க வந்து என்னன்னா ஆக்கிரமிப்பு எடுக்கிறது வந்து இப்ப நான் தட்டி கழிக்கிறதுக்கு நான் விரும்பல.
ம்.
இருந்தாலும் ஆக்கிரமிப்பு எடுக்கிறது வந்து டிடி ஆர்ஐ தாசில்தார் தான், இவங்க தான் பொறுப்பு ஆக்கிரமிப்பு எடுக்கிறது. நம்ம கணக்கு எடுத்துட்டு போய் அந்த இடத்துல நிப்போம். சில இது வந்து நம்ம சொல்லுவோம்.
இல்ல ஒரு அப்ப ஒரு சின்ன சின்ன ஆளுகளுக்கு வீடு குடியிருக்கிற வீடை போய் இடிச்சு போடுறதையே வருவாய்த்துறையில இருந்து இது ஒரு கார்பரேட்டுன்னா உடனே அந்த கார்பரேட்டுக்கு சாதகமா செயல்பட்டீங்கன்னா என்ன சார் அர்த்தம் அது?
இல்ல சார், அந்த மாதிரி எல்லாம் இல்ல சார்.
என்ன இந்த பிள்ளையார் குளத்துல குடியிருந்த வீடை இடிச்சிட்டீங்க, அவங்க ஆக்கிரமிப்புன்னு சொல்லி அதே தான் இந்த ஆக்கிரமிப்பும், இது அதை விட விவசாயத்துக்கு போற பாதை.
நீங்க
அப்ப இதுக்கு இது கார்பரேட்டுன்னு உடனே இதை நீங்க கண்டுக்க மாட்டேங்கிங்க.
இல்ல இல்ல அந்த மாதிரி எல்லாம் இல்ல சார்.
ஆ.
என்ன காரணம் வந்து எது வந்து நம்ம பொதுமக்கள் பொதுவான பொதுமக்களுக்கு பாதிப்பு வந்துச்சுன்னா நம்ம எல்லாத்துக்கும் நம்ம செய்யறதுக்கு ரெடியா இருக்கும்.
ம்.
என்ன யார் ஒரு இண்டிவிஜுவலுக்காக வந்து நம்ம எந்த இது காலத்துலயும் நம்ம சப்போர்ட் போறது இல்லை.
அப்படித்தானே சார் தெரியுது. இப்ப நான் 2 மாசம் ஆச்சு, 2 மாசமா அளந்துகிட்டு இருக்கீங்க.
இல்ல சார், உங்க மனுவுக்காக தான்.
நானும் ஒரு வருஷமா அந்த நிலவியல் பாதை இருக்குன்னு சொல்லி இந்த பெட்டிஷன் நடந்ததுல இருந்து
இல்ல சார், இப்போ நான் இந்த மனுவுக்கு வந்து நான் ஆல்ரெடி வந்து இப்போ நீங்க DO letter அனுப்புறதுக்கு முன்னாடியே வந்து இது வந்து வேகமா அளந்து கொடுங்க அப்படின்ட்டு ஆர்ஐ கிட்டையும் அந்த கிளர்க்கிட்டையும் நீங்க ஒரு லெட்டர் வைங்க, இது வந்து வேகமா முடிச்சு கொடுங்க அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டே தான் இருந்தோம் ஒரு மாசத்துக்கு முன்னாடியும்.
ம். ம்.
அதுக்கு பிறகுதான் உங்க DO letter வந்தது.
சரிங்க சார்,
என்ன சார், நீங்க ஆர்ஐ கிட்ட உங்ககிட்ட பேசுங்க சார். உங்களுக்கு என்ன இது பண்ணணுமோ நம்ம நீங்க என்கிட்டயே பேசிருங்க.
நான் பேசுறேன்.
என்ன சார் எனக்கு இது வேணாம் அது வேணும்ட்டு சொல்லுங்க. நான் உங்க கோரிக்கையை வந்து மேல வரைக்கும் கொண்டு போய் நான் செய்யறதுக்கு ரெடியா. நான் இவர் அண்ணாச்சிக்கிட்டேயே நான் பேசுவேன்.
சரிங்க சார்.
சாருங்க எங்க சங்கிலிக்கால அண்ணாச்சி இங்கதான் இருக்காங்க.
சரிங்க சார்.
ஏன்னா எது இருந்தாலும் நான் அவங்ககிட்டயே சொல்லிடுவேன் மேட்ரு எல்லாமே.
சரிங்க சார், நான் அந்த ஆர்ஐட்ட பேசிட்டு வரேன்.
ஆ சரி sir.
Okay, thank you.